சம்பாவனை வாங்கிட்டு தான் வருவோம். அடுத்தது அந்த நதி, அந்த நதி வற்றி கலங்கப்பட்ட நதியாக மாறி போகட்டும்னு சாபம் கொடுக்குறான். அதனாலதான் இன்னைக்கு என்ன பண்றாங்க, காசி நதி அந்த புண்ணியமே கெட்டு போச்சு. அடுத்தது கோமாதா. என்னதான் சீதா பிராட்டியா இருந்தாலும், என்னதான் நான் மகாலட்சுமியோட அம்சமா இருந்தாலும், எனக்காக என்னுடைய பிண்ட தர்ப்பணத்தை நீ உண்மைன்னு சொல்லாத, உண்மையை எடுத்து கூறாததுனால இனி நான் உன்னுடைய வாயில் வாசம் செய்ய மாட்டேன், உன்னுடைய இடுப்பு பகுதியில் தான் வாசம் செய்வேன் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி கொண்டு போய் அந்த பக்கம் உட்காந்துக்கிறாங்க. அதனாலதான் மகாலட்சுமி கோமாதாவோட யோனியில இருக்காங்க. கோமியம் வரக்கூடிய யோனி பகுதியில போய் உட்காந்துறாங்க. இதை கேட்ட உடனே அரச மரத்துக்கு பயம் வந்துருது. அரச மரமே ஆட்டம் கண்டுருது. எங்க நம்மள பட்டு போயிடும் இந்த அம்மா சொல்லிடுமோ அப்படின்ட்டு. ராமர் கால் பெரிய கால். இங்க வந்து நான் வந்து அதை வாங்கிட்டு போயிருக்கேன். அப்ப நான் சின்னப்பம்பட்டி வந்தது இந்த ஏரியா. இப்பெல்லாம் வந்து எனக்கு அடையாளமே தெரியல. எங்களுடைய பிராப்தம் இந்த அம்பாளுக்கு வந்து நாங்க இதை செய்யணும், தொடர்ந்து பன்னெண்டு பதிமூணு நாட்கள் இதை செய்யணுங்கிறது வந்து எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம். மனமுவந்து இதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் திருப்தியா செய்ய உங்களை மாத்திடுவேன். நான் டெய்லி வந்தா என் வீட்டுல யார் சோறு போடுவோம்? ஏமா ஊதுபத்தி எடுத்துட்டு சுசாந்தம் குக்குலா வேதம் சுகந்தம் சமனாகரம் ஆக்னேயம் சர்வதேவானாம் தூபோயம் பிரதிக்கிருத்தியமாம் தூபம் தரிசயாமி தூபம் ஆக்ராவயாமி நானாவித பரிமள பத்ர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ரெண்டு புஷ்பத்தை எடுத்துக்கணும் கையில. சாந்தாஹாரம் விதசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாஹாரம் ஜானசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி வித்யா நகம்யம் வந்தே விஷ்ணும் பாலஹரம் சர்வலோகைகநாதம் ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதயே நிதயே சினாம் ஸ்ரீவேங்கடவேஷ நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். தீபாராதனை காமிச்சவங்க அந்த குங்குமத்தை எடுத்து திரும்ப நெத்தியிலேயே வகடினை வச்சுட்டு மாங்கல்யத்தில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் பூ இருந்ததுன்னா உதிரி பூ ஒன்று எடுத்து தலையில வச்சுக்கோங்க. துருவந்தே ராஜாவருணோ துருவந்தேவ பிருகஸ்பதி துருவந்த இந்திரஸ்த ஆக்னிஸ்வராஸ்தம் தாரயதாம் துருவம். திரிவணி விசுத மந்திரம் ஜானகி பிராணமந்திரம் விபுதகணத மந்திரம் விஸ்வவிக்யாத்த மந்திரம் தசரதாசுத மந்திரம் தைத்த சம்ஹார மந்திரம் பிரகபதி நிகமந்திரம் ராம ராமேத்தி மந்திரம். யமாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். மகாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். பாதனஸ்வ பிரபலோச்சந்தயாத்ரேக்யம் யகேஜாருத்ரமுச்சதே மகாலட்சுமி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். கோவிலுக்குள்ள ஒரு பக்கம் அமைக்க வச்சு வச்சிருங்க. இந்த விழா கமிட்டியினர் யாராவது இருந்தீங்கன்னா வந்துருங்க.
ஆ ஆ
ஆ நீங்க என்னென்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துடலாம். ஆ கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
அதை எடுத்துக்கிட்டுலாம் எப்படி வர முடியும்?
கோவில் சார்பாக நம்ம இந்த மாதிரி உபன்யாசம் பண்ணி சுவாமியை மனப்பூர்வமா பிரார்த்தனை பண்றப்போ நமக்கு கருடன் காட்சி கொடுப்பார் அப்படிங்கிறது வந்து இதெல்லாம் இருக்கு.
கோவிந்தா கோவிந்தா! பாரு, அப்படியே கலசத்தே சுத்துது பாரு.
இந்த இடத்துல அந்த சக்தி இருக்கணும் தான் அதெல்லாம் வரும். அன்னைக்கே கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஒரு அரை மணி நேரத்துல கருடன் வந்துட்டாருங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும், எல்லாம் எடுத்துட்டு இந்த விளக்கை எடுத்துக்கோங்க, ஜாக்கெட் பிட்டை அழகா தைச்சு போட்டுக்கோங்க.
அங்க பாரு, கரெக்டா சுத்துது பாரு.
இன்னொருத்தருக்கு வச்சு கொடுக்க கூடாது, நீங்க உபயோகப்படுத்திக்கோங்க. பத்தலைன்னா குழந்தைங்களுக்கு கொடுங்க. இல்ல அதுவும் மீறி உங்களால தைக்க முடியாத சூழ்நிலைன்னா லைனிங் சூஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் முடியல அப்படின்னா ஒரு கும்ப கலசம் வச்சு அதுக்கு வஸ்திரமா போட்டுருங்க. இந்த பிறப்பை கொடுத்ததுக்கு நன்றி சுவாமி. பூஜை முடிஞ்சிருச்சு, நிறைவு கருத்து. இந்த பிறப்பை எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி. இந்த மாதிரி ஒரு அழகிய மணவாளனை எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி. இந்த மாதிரி ஒரு அழகான சொத்த குழந்தைகளை அவர்களுக்கு நல்ல வித்யாபரணம், நல்ல ஒரு படிப்பை கொடுத்ததுக்கு நன்றி. என்னுடைய மூதாதையருக்கு நீண்ட ஆயுள கொடுத்ததுக்கு நன்றி. இன்னைக்கு ஆகாரம் கிடைச்சதுக்கு நன்றி. போட்டுக்கிறதுக்கு வஸ்திரம் கொடுத்ததுக்கு, மானத்தை மறைக்க வஸ்திரம் கொடுத்ததுக்கு நன்றி. சுவாமிக்கு நான் இந்த பிறப்பை கொடுத்ததுக்கு நன்றி மட்டும்தான் சொல்லணும். சரி சாமி, நான் வீடு கட்டணும், தறி ஓட்டணும், விவசாயம் பண்ணணும், புதுசா போன் வாங்கணும், நகை நட்டு வாங்கணும், பையனை எம்பிபிஎஸ் படிக்க வைக்கணும், இஞ்சி நல்லா கொடுக்கணும், இதுக்கெல்லாம் பொருளாதாரம் வேணும். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. நாங்க காசு இருந்தாதான் இன்னைக்கு நான் அப்படிங்கிற அகந்தைய அங்கேயே விட்டுட்டு நான் உன்னுடைய சேவகன், உன்னுடைய நீ போட்ட பிச்சை தாமா நான் இன்னைக்கு உங்ககிட்ட இங்க உட்கார்ந்துட்டு இருக்கேன். இந்த உயிரே நீ போட்ட பிச்சை அப்படிங்கிறப்ப நான் உனக்கு சேவகம் பண்ணக்கூடிய சேவகன். எனக்கு நீ வந்து அருள் கடாட்சம் மட்டும்தான் பிடிக்கணுங்கிறத அந்த கொடுக்கறத மட்டும் தன்னுடைய சிந்தனைகள் அனைத்தையும் அந்த பலிபீடத்துக்கிட்டேயே பலி கொடுத்துட்டு ஆத்மார்த்தமான சுத்த மனதோட சுவாமி கிட்ட போய் நன்றி சொல்லிட்டு வெளியில.